அனைவருக்கும் வணக்கம். வித்தியாசமா தமிழ்ல நல்லா பேசுறீங்க, ஆல் the best. பாருங்க, அது கூட ஆல் the best English. வாசல்ல கொடுத்த கமர்கட்ல இருந்து கமலா தேட்டர் ஸ்டேஜ் வரைக்கும் எல்லாமே வித்தியாசமா இருக்கும். அதுதான் பார்த்திபன் சார். அவர் ஆர்டினரியா ஏதோ ஒன்று பண்ணிட்டா அதுதான் இனிமேல் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு. என் டேபிள்ல ஒரு பத்து ஐட்டம் இருக்குன்னா அதில் ஒன்பது ஐட்டம் பார்த்திபன் சார் ஆஃபீஸ்ல இருந்து வர்றது தான்.
ஐட்டம்லாம் டேபிள்ல வச்சிருக்கீங்க.
நான் சொல்ற பொருட்கள்
இல்ல, அது அவ்வளவு போல்டா மைக்ல சொன்னீங்க.
அது போல்டா பைக். சரி, ஓகே. ஏதாவது ஒண்ணு நம்ம புதுசா ஏதாவது இது நம்ம அசிஸ்டன்ஸ் ஏதாவது சொன்னாங்கன்னா, ஒரு பெரிய அறிவு ஜீவி புதுசா இருக்கு அப்படின்லாம் இப்ப சொல்றாரு. ஒரு பெரிய பார்த்திபன் புதுசா திங்க் பண்றாரு அப்படி. அந்த மாதிரி திட்டுறது கூட உங்க பேர் தான் வருது. அந்த அளவுக்கு வாழ்த்துக்கள் சார். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த பதிமூணு பேரை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஒரு பதிமூணு சாதனையாளர்கள், அதுவும் டீனேஜ்ல இருக்கிறவங்களை கூப்பிட்டு பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாகவும் இருக்கு. அவர் காலத்துல நம்மளும் டைரக்டரா இருக்கிறது அப்படின்றதெல்லாம். ஏன்னா யூஸ்வலா ஒரு நாலு பேர் யாராவது கூப்பிடனா கூட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நேரத்துக்கு வருவாங்க. வந்தாலும் சீக்கிரம் போகணும்னு சொல்லுவாங்க இந்த பையன் என்ன மாதிரி. அதனால இவங்களெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்கு இந்த குழந்தைகள் பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல அந்த பதிமூணு சாதனையாளர்களை பிடிச்சது வந்து பெரிய விஷயம். அது இந்த உண்மையாவே நம்ம மதன் கார்கி அவர்கள் சொன்ன மாதிரி இந்த பதிமூணு குட்டிகளை வச்சுக்கிட்டு எப்படி மேய்ச்சார் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை மேய்க்கிறது அதோட பெருசா இருக்கு. பஞ்சு பஞ்சு தான் அவருக்கு. யோகி பாபு மாதிரி ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுக்கு ஏதாவது வேற போடணுன்ட்டு உடனே திங்க் பண்ற ஆளுங்க. சரி, என் வாழ்த்துக்களை தவிர வேற என்ன சொல்லுது. இமான் சார் இன்னையோடைய விழா நாயகன், அவரோட நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படம். அப்புறம் ரெகுலராக எங்களுக்குள்ள டச் இருக்கு. வாட்ஸ்அப் டெய்லி அனுப்புவார். எல்லாத்தையும் முடிச்சுட்டு எந்த வாட்ஸ்அப் வந்தாலும் ப்ரைஸ் லார்ட் அப்படின்னு எண்டில் போடுவார். அது ரஹ்மான் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படிங்கிறது தான். இவர் ப்ரைஸ் லார்ட்னு போடுறது. அந்த மாதிரி ஒரு தெய்வ நம்பிக்கை மட்டும் இல்லை, அயராத உழைப்பாளி. வந்து ரொம்ப சின்ன வயசுல மியூசிக் டைரக்டராக வந்தவர் இன்னை வரைக்கும் கொடி நாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது வந்து அவருடைய உழைப்பு தான். அது நம்ம பாராட்டியே ஆகணும். மற்றபடி குழந்தைகள் எல்லாம் நான் படம் பார்த்துட்டு ஒரு ஒருத்தர் பேராக சொல்லி அவங்கள வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன்.
நிறைய பேசணும்னு நினச்சேன் சார். உங்களை நேராக பார்த்த உடனே எல்லாம் மறந்து ஏதாவது ஒரு பஞ்சு ஒன்று எக்ஸ்ட்ரா போடு சார். வாழ்த்துக்கள் சார், மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவர் மேலும் மேலும் நிறைய படங்கள், அடுத்தது என்ன பண்ண போறாரு, அடுத்தது என்ன பண்ண போறாருன்னு அவர் திங்க் பண்றாரோ இல்லையோ, நம்ம திங்க் பண்ணி நமக்கு இன்னும் டயர்ட் ஆயிடுது. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஏதாவது ஒண்ணு அடுத்த இது இல்லை, இது வேற ஏதோ ஒண்ணு அப்படின்ற மாதிரி திங்க் பண்ற அளவுக்கு நம்மளை வச்சிடுறாரு. அவர் நீண்ட ஆயுளோட நிறைய படங்கள் பண்ணோம். அதெல்லாம் நாங்களை பார்க்கறதுக்கு இருக்கணும். இந்த படங்கள் வந்து இந்த படம் இந்த ஹோல் டீமுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி நன்றி கூறுகிறேன். நன்றியுடன் வணக்கம். Thank you.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.